வணக்கம். யோசிச்சு பாருங்க, சில துளி தண்ணிய வச்சு கரண்ட் எடுக்க முடியுமானா எப்படி இருக்கும்? இன்னைக்கு நாம பார்க்க போறது அத பத்தி தான். சமீபத்துல நடந்த சில சோதனைகள் நம்பவே முடியாத சில முடிவுகளை கொடுத்திருக்கு. அதை வச்சுதான் இந்த முழு அலசலும். சரி வாங்க, விஷயத்துக்குள்ள போலாம். இது எல்லாமே எங்க ஆரம்பிக்குதுன்னா, நம்ம இயற்பியல்ல படிச்ச எல்லா விதிகளையும் ஒரு நிமிஷம் யோசிக்க வைக்கிற ஒரு இடத்துல இருந்து தான். 900 மில்லி வோல்ட். இது ஏதோ பெரிய லேப்ல இருந்து வரல. சொல்லப்போனா கிட்டத்தட்ட ஒண்ணுமே இல்லாததுல இருந்து வந்திருக்கு. ஒரு சின்ன பிளாஸ்டிக் மூடி, அதுல கொஞ்சோண்டு தண்ணி, அப்புறம் ரெண்டே ரெண்டு மெட்டல் கம்பி, அவ்வளோதான். ஆனா இதுல பெரிய ஆச்சரியம் என்ன தெரியுமா? இதுக்கு எந்த ஒரு காந்தமும் தேவைப்படவே இல்ல. ஆனா ஒரு நிமிஷம், இந்த முடிவு ஏன் இவ்ளோ பெரிய ஷாக்கா இருக்குன்னு நாம புரிஞ்சுக்கணும்னா நாம கொஞ்சம் பின்னாடி போகணும். ஏன்னா இந்த சோதனை ஆரம்பிக்கும் போது அவங்க ஒரு ரொம்ப பவர்ஃபுல்லான காந்தத்தை தான் பயன்படுத்திட்டு இருந்தாங்க. இந்த முதல் தியரியோட ஹீரோ யாருன்னு பாத்தீங்கன்னா அது நியூட்ரான். இத ஒரு சைலண்ட் வெப்பன், அதாவது ஒரு நிசப்தமான ஆயுதம்னு சொல்றாங்க. அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அதுக்கு என்னன்னா, எந்த ஒரு எலக்ட்ரிக் சார்ஜும் இல்லாததால அது ஒரு அணுவோட பாதுகாப்பு வளையத்தை எல்லாம் தாண்டி நேரா அதோட மையக்கரு வரைக்கும் ரொம்ப ஈஸியா உள்ள போக முடியும்.
இப்போதான் மேட்ரே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா மாறுது. சாதாரணமா நியூக்ளியர் ரியாக்டர்ல என்ன பண்ணுவாங்க? அணுவை ரெண்டா உடைச்சு அதுல இருந்து எனர்ஜியை எடுப்பாங்க. ஆனா இங்க அப்படி இல்ல. இங்க சொல்லப்படுற முறை ரொம்பவே வேற. அணுவை உடைக்காம அதை லேசா பெண்ட் பண்ணி, அதாவது வளைச்சு அதிலிருந்து ஆற்றலை வெளியே எடுக்கிறது.
அப்போ அந்த காந்தத்தோட வேலை என்னன்னு கேக்குறீங்களா? அதுக்கு இங்க ரெண்டு முக்கியமான வேலை இருந்திருக்கு. மொத வேலை நியூட்ரானை ஒரே இடத்துல அசையாம பிடிச்சு வைக்கிறது. ரெண்டாவது வேலை, அந்த நியூட்ரானையே ஒரு பிரிட்ஜ், ஒரு பாலமா யூஸ் பண்ணி புரோட்டான்ல இருந்து வர அதிர்வுகளை அப்படியே மெட்டல் கம்பிகளுக்கு பாஸ் பண்றது. இப்படிதான் கரண்ட் உருவாகுதுன்னு அந்த முதல் தியரி சொல்லுச்சு.
எல்லாம் நல்லா போயிட்டு இருந்துச்சு. ஆனா இப்போதான் இந்த கதைல ஒரு பெரிய ட்விஸ்ட் வருது. யாருமே எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட்.
ஆதாரத்திலே சொல்ற மாதிரி இது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியான மற்றும் ஆச்சரியமான தகவல். ஏன் தெரியுமா? ஏன்னா அவங்க அந்த காந்தத்தை எடுத்துட்டாங்க. ஆனா கரண்ட் மட்டும் நிக்கல, அது பாட்டுக்கு வந்துகிட்டே இருந்துச்சு. அந்த நிமிஷம்தான் இந்த முழு சோதனையும் வேறொரு லெவலுக்கே போயிடுச்சு.
இது ஏதோ தப்பா நடந்த விஷயம் இல்ல. உண்மையில காந்தமே இல்லாம வந்த அந்த 900 மில்லி வோல்ட் தான் இந்த முழு புதிருக்குமான மையப்புள்ளியா மாறுச்சு. அப்போ ஒரு கேள்வி எழுந்தது, ஒருவேளை இந்த எனர்ஜி நாம நினைச்ச இடத்துல இருந்து வரலையோ?
அப்போ இந்த எனர்ஜி எங்கிருந்து தான் வருது? இதுக்கு ரெண்டு ரொம்பவே சுவாரஸ்யமான தியரிஸ் இருக்கு.
முதல் தியரி என்ன சொல்லுதுன்னா, இந்த செட்டப் இருக்குல்ல, அது நம்ம பூமியோட மேக்னெட்டிக் ஃபீல்டையே யூஸ் பண்ற அளவுக்கு ரொம்ப சென்சிட்டிவா இருக்குன்னு சொல்றாங்க. ரெண்டாவது தியரி இன்னும் ஒரு படி மேல போகுது. இது ஒரு ஆண்டனா மாதிரி வேலை செஞ்சு நம்மள சுத்தி இருக்கிற செல்போன் டவர், பவர் லைன்ல இருந்து வர்ற எலக்ட்ரோ மேக்னெட்டிக் அலைகள்ல இருந்து எனர்ஜி எடுக்குதுன்னு சொல்றாங்க.
இந்த தியரி தண்ணிய பத்தின நம்ம பார்வையே மாத்திடுது. இங்க தண்ணிங்கிறது வெறும் ஒரு மீடியம் மட்டும் இல்ல, அதுவே ஒரு எலக்ட்ரோலைட் ஃபியூயல், அதாவது ஒரு எரிபொருள். நம்ம லேசா தட்டி விட்டா போதும், எனர்ஜியை ரிலீஸ் பண்ண ரெடியா இருக்கிற ஒரு ஆக்டிவ் எரிபொருள் மாதிரி. இதோட அல்டிமேட் கோல் என்ன தெரியுமா? ஒரு ஃபியூயல்லெஸ் பேட்டரி, எரிபொருளே இல்லாத ஒரு பேட்டரியை உருவாக்குறது. யோசிச்சு பாருங்களேன், வெறும் தண்ணி, ரெண்டு வேற வேற மெட்டல், இதை மட்டும் வச்சு ஓடுற ஒரு பேட்டரி. கிட்டத்தட்ட மேஜிக் மாதிரி இல்ல? சரி, காந்தத்தை வச்ச தியரியா இருந்தாலும் சரி, இல்ல நம்மள சுத்தி இருக்கிற ஆற்றலை எடுக்கிற தியரியா இருந்தாலும் சரி, இந்த ரெண்டு வழியுமே நம்மள இன்னொரு பெரிய பிரம்மாண்டமான ஒரு யோசனைக்கு தான் கூட்டிட்டு போகுது. இங்க பூமியில காத்துல இருக்கிற சின்ன சின்ன துகள்கள் எல்லாம் இந்த எனர்ஜி டிரான்ஸ்ஃபருக்கு ஒரு தடையா இருக்கு. ஆனா ஸ்பேஸ்ல அங்க வெற்றிடம் தானே, அங்க இந்த டெக்னாலஜி பல மடங்கு அதிகமா வேலை செய்யும்னு சொல்றாங்க. இதத்தான் சில பேர் ஜீரோ பாயிண்ட் எனர்ஜி ஹார்வெஸ்ட் அப்படின்னு சொல்றாங்க.
இந்த சார்ட்டை பாருங்க, அந்த வித்தியாசத்தை சூப்பரா காட்டுது. பூமியில எனர்ஜி எடுக்கிறதுங்கிறது ஒரே இரைச்சலா இருக்கிற ஒரு இடத்துல நின்னு பாட்டு தேக்கிற மாதிரி. ஆனா ஸ்பேஸ்ல எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாததால சிக்னல் ரொம்ப கிளியரா இருக்கும். எனர்ஜி அறுவடையும் ரொம்பவே அதிகமா இருக்கும்.
அப்போ இதோட அல்டிமேட் பொட்டன்ஷியல் என்ன? விண்வெளியில ஒரு நித்திய ஆற்றல் களத்தை உருவாக்குறது, அதாவது ஒரு பெர்மனன்ட் பவர் ஸ்டேஷன். எதிர்காலத்துல நாம ஸ்பேஸுக்கு போனா அங்க எனர்ஜிக்கு கவலையப்பட தேவையில்லாத அளவுக்கு தொடர்ந்து மின்சாரத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கிற ஒரு பவர் சோர்ஸ்.
சரி, இவ்ளோ ஆச்சரியமான விஷயங்கள் எல்லாம் நம்ம பேசிட்டோம். ஆனா இப்போ நம்ம மனசுல ஒரு முக்கியமான கேள்வி வருது. இதுல எது உண்மை? இதை எப்படி கன்ஃபார்ம் பண்றது?
அந்த சுற்றுப்புற ஆற்றல் தியரி உண்மையான்னு கண்டுபிடிக்க ஒரே ஒரு வழிதான் இருக்கு. இந்த முழு செட்டப்பையும் வெளி உலகத்திலிருந்து மொத்தமா தனிமைப்படுத்தணும். வெளிச்சம், ரேடியோ அலைகள்னு எந்த ஒரு வெளிசக்தியும் உள்ள வராத மாதிரி பாதுகாக்கணும். இப்ப வர்றதுதான் மில்லியன் டாலர் கேள்வி. இந்த சோதனைய வெளியுலக தொடர்பே இல்லாத ஒரு இருட்டு ரூம்ல தரைக்கு அடியில வச்சு செஞ்சா அப்பவும் அந்த 900 மில்லி வோல்ட் வருமா வராதா? இந்த ஒரு கேள்விக்கான பதில் தான் நாம் ஒரு புதுவிதமான ஆற்றல் மூலத்தை கண்டுபிடிச்சிட்டோமா, இல்ல இந்த மொத்த ரகசியமும் அந்த சில துளி தண்ணீருக்குள்ளே தான் ஒளிஞ்சிருக்கான்னு நமக்கு சொல்ல போகுது.